Hi, welcome to Hara tailors. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மந்த் பேபிக்கான ஃப்ராக் தான் இது. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கும் என் பொண்ணுக்கும் ஒரே மாதிரி ஃப்ராக் தைக்கணும், எது மாதிரி மெட்டீரியல் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் மெட்டீரியல் விட ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ராக் தைக்கணுன்னும் பொழுது நீங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தாத சாரீ ஏதாவது வச்சுருந்தா அதில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சாரி கொடுத்துட்டாங்க. எனக்கு இதில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க, பொங்கலுக்கு நானும் என் பொண்ணும் மேட்சாக போடணும் அப்படின்னாங்க. கண்டிப்பாக இந்த சாரியில் தான் தைக்கணுமான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு சாரியில் தைக்கும் பொழுது அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் துணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் மெட்டீரியலாக எடுக்கிறதாக இருந்தால் அந்த மெட்டீரியல் எப்படி ஷிங்க் ஆகுமா ஆகாதா அப்படின்ற டவுட் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பொண்ணுக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரி ஃப்ராக் தைக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி சாரியில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். நீங்கள் கேட்கலாம், இது 8 மந்த் பேபியாக இருக்கிறதுனால இது செட் ஆகிடுச்சு, எங்கள் வீட்டில் ஒரு 5-6 வயசு பொண்ணாக இருக்குது, அப்போ இது செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ராக்கோட மாடலை மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். Thank you.